ஸ்மால் கேப் அப்படிங்கிறது வந்து ஒரு அன்டச்சபிள், தீண்டத்தகாதது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த ஸ்மால் கேப்னா முதல்ல என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க இருக்காங்க இல்லையா, ஆம்ஃபி என்ன கேட்டகரைசேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இன்னைக்கு ஒரு 7000 கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 7000 கம்பெனியும் அப்படியே ஆர்டர் பண்ணிடுங்க. முதல்ல இருக்கக்கூடிய டாப் 100 கம்பெனிஸ், அது பேர் வந்து லார்ஜ் கேப். ஓகே, நீங்கள் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் யாராவது ஒருத்தர் ஒரு ஃபண்டை வந்து லான்ச் பண்ணுறாங்க அல்லது அதை மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா, அந்த 1 டு 100இல் வந்து 80% of the stocks அந்த 1லேருந்து 100க்குள்ளே இருக்கணும். ஓகே, இந்த ரிமைனிங் 20 மிட் கேப்பில் வச்சுக்கலாம், ஸ்மால் கேப்பில் வச்சுக்கலாம், டு சம் எக்ஸ்டென்ட் கேஷ் கூட அவங்க ஹோல்டு பண்ணலாம். This is called large கேப்புடைய definition. Mid கேப்புடைய definition என்னென்னா, 101லேருந்து 250. இந்த 150 ஸ்டாக்கில் மினிமம் 65% ஆஃப் the stocks இருக்கணும். இந்த ரிமைனிங் 35 எய்தர் உங்களுக்கு மார்க்கெட் மேலே ஒரு பயம் இருந்ததுன்னா நீங்கள் லார்ஜ் கேப்புக்கு போகலாம், அல்லது கொஞ்சம் கேஷ் போகலாம், இல்லைன்னா ஸ்மால் கேப் போகலாம். இது வந்து மிட் கேப்புடைய டெஃபினேஷன். ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 65% வந்து ஸ்மால் கேப்பில் இருக்கணும். இந்த ரிமைனிங் 35 மிட் கேப்லையும் இருக்கலாம், லார்ஜ் கேப்லையும் இருக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 251லேருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லாமே ஸ்மால் கேப். இப்போ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 7000 கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு. Okay, I am not telling all 7,000 companies are good. அந்த 7000த்தில் அட்லீஸ்ட் வந்து ஒரு 500 கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது 700 company, which is 10% of the company is definitely good. அப்போ நீங்கள் வந்து என்னென்னா, லார்ஜ் கேப்பில் you are focusing only that 100 company, whereas இவங்க வந்து the remaining 600 companies. இந்த 600 கம்பெனிஸ் வந்து எல்லாருக்கும் தெரியாது. அப்போ தெரியாது அப்படின்னு சொன்னதுன்னா, அந்த ஃபண்ட் மேனேஜர் தான் போய் அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை கொண்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, எப்போதுமே ஒரு கம்பெனி வந்து சின்ன கம்பெனியாக இருக்குது அல்லது நியூ இண்டஸ்ட்ரியாக இருக்கும்போது அதோடைய க்ரோத் வந்து ஜாஸ்தி. இப்போ ஐடி வந்து எடுத்துட்டிங்கன்னா, ஒரு 90ஸில், ஏர்லி 90s, அதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 90 டு 2000 வந்து சக்கப்போடு போட்டது. எவ்ரி இயர் அதோடைய க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா 30-40% every year growth, because 90ஸில் வந்து அது வந்து it's a sunrise industry IT. அப்போ வந்து கண்ணாபின்னான்னு அது க்ரோ ஆச்சு. இன்னைக்கு வந்து ஐடி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால அவங்களால 30% அவங்களால க்ரோ பண்ண முடியல. இன்றைக்கி ஒரு 6-7%. இன்ஃபோசிஸ்லாம் பயங்கரமாக க்ரோ ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7% க்ரோ ஆகிறதுக்கே they find it difficult. அதே சமயத்தில் வந்து அதே ஐடியில் வந்து ஐடி எனேபிள் சர்வீசஸ் அல்லது ஒரு ப்ராடக்ட் கம்பெனி, இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் they are growing. அந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினண்ட்டாக அந்த ஸ்மால் கேப்பில் தான் இருக்குது.